இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வந்து அஸ்லாம் வலைக்கும் வணக்கம் குட் மார்னிங் இப்ப நாம இப்ப உங்களுக்கு எனக்கு தெரியும் நீங்க எல்லாரும் நிறைய டைம் எடுத்து இங்க வந்திருக்கீங்கன்னு தெரியும் உங்களோட ஒரு ஒன்னு நேரத்துல ஒரு பத்து நிமிஷத்தை கொஞ்சம் ஒதுக்கி நான் சொல்ல வரதை கேட்பீங்கன்னு சொல்லி நம்புறேன் என்னன்னு சொன்னா இந்த மாசம் ஆகஸ்ட் மாசம் முதலாம் தகுதியில இருந்து எட்டாம் தேதி வரை வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் அதாவது பாலூட்டும் வாரமா வந்து டபிள்யூஹெச்ஓ அதாவது உலக சுகாதாரத்தினத்தால வந்து பிரகடனப்படுத்தி இருக்காங்க இது ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த விழிப்புணர்வுக்காக சொல்றதே நாம கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயம் விழிப்புணர்வு பொதுவாக வந்து என்னத்துக்காக கொடுக்குற ஒரு நோய் பற்றிய விழிப்புணர்வு நமக்கு தெரியாத ஒரு விஷயங்களுக்கு தான் மேக்ஸிமம் வந்து விழிப்புணர்வு கொடுக்குறேன் ஆனா நம்ம இருக்கிற இந்த ஜென்ரேஷனுக்கு பாலூட்டுறதை வந்து என்னத்துக்காக பாலூட்டுறோம் என்ன நன்மதியையும் இருக்கு என்னத்துக்காக முக்கியத்துவம்ன்றது விளங்காதால இந்த இந்த வாரத்தை வந்து டபிள்ஓ வந்து பிரகடனப்படுத்தி இருக்காங்க சரி நாம முதலாவத பார்ப்போம் இந்த பால் ஊற்றுறது அதாவது பிரெஸ்ட் இந்த தாய்ப்பால் முக்கியத்துவம் சொல்லி பார்ப்போம் இந்த தாய்ப்பால் என்று சொல்றது வந்து குழந்தைகளுக்கான பிரதானமான ஒரு உணவு முதலாவதா நம்ம கொடுக்குற உணவு இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லுவோம் சொன்னம இது முதலாவதா வழங்கப்படுற தடுப்பூசி என்று கூட சொல்லலாம் ஏன்னு சொன்னா இந்த தாய்ப்பால் முதலாவதா நம்ம சுரக்கிற அந்த பாலுக்கு வந்து கொலஸ்ட்ரோம்னு சொல்லி சொல்றேன் அதுல வந்து குழந்தைகிற போசனைக்கான விஷயங்கள் மட்டும் இல்ல உணவு சார்ந்த போசணிக்கான சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை அது அவனுக்கு தெரியும் இருக்கு கல்சியம் இருக்கு எல்லாமே இருக்கு அதை தாண்டி இந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய எல்லா விதமான பதார்த்தங்களும் அதுல அடங்கி இருக்குன்னு சொல்றதுதான் முக்கியம் இந்த பிள்ளைகளுக்கு வந்து வயிற்று போக்கு ஏ நியூமோனியா பிள்ளைகள மூல வளர்ச்சி குழந்தைகள வந்து உள ஆரோக்கியம் அதாவது மனரீதியான ஆரோக்கியம் குழந்தைகள் வந்து வளர்ச்சி படிமில்லை இது எல்லாத்துக்குமே வந்து முக்கியமா வந்து இந்த தாய்ப்பால் வந்து காணப்படுது இந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அப்படி இல்லை தாய்மார்க்கும் வந்து இது கொடுக்கறதால பல்வேறு நன்மைகள் வந்து ஏற்படுது என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப நம்ம பெருமாளான அளவுல வந்து பெண்களுக்கு வர ஒரு புற்றுநோயா வந்து காணப்படுறது என்ன மார்பக புற்றுநோய் அது வந்து பிரதானமா காணப்படுது இது வராம தடுக்கிறதுல வந்து இந்த தாய்ப்பால் ஊற்றுறது வந்து முக்கிய பங்களிப்பாற்றுறதுன்றது நம்ம சொன்னாலும் மிக இல்ல இதை தாண்டி கற்பப்பை புற்றுநோய் கற்பப்பை கழுத்து புற்றுநோய் இதை தாண்டி வர எல்லா விதமான புற்றுநோய்களும் பெண்களுக்கு வர முக்கியமான புற்றுநோய்கள் இதுதான் இது வராம தடுக்கிறதுல வந்து இது பெரிய அளவுல பங்களிப்பு செய்யுது அதை தாண்டி இந்த பெண்களுக்கு வந்து டிப்ரெஷன் இந்த என்ன சொல்ற தேவி பிறந்ததுக்கு பிறகு நிறைய டிப்ரெஷன் இருக்கும் கண் முழிக்கிறது அந்த மாதிரியான நிறைய டிப்ரெஷன் இருக்கும் அதோட உடல் இட உடல் இட வந்து என்ன செய்யற சமநிலை இல்லாம இருக்கும் அதால வர ஒரு டிப்ரெஷன் இருக்கும் இதை தாண்டி ரத்த போக்கு வந்து அதிகமா போராக்கள் இருப்பாங்க இது எல்லாத்துக்குமே வந்து சமநில செய்யறதுல வந்து இந்த தாய்ப்பால் ஊற்றுறது வந்து முக்கிய பங்களிப்பு வளர்க்குது அதோட வந்து நம்ம அந்த தாயும் செய்யும் வந்து உடல் உல நலன் விருத்திக்கு வந்து பங்களிப்பு செய்யுது ஏன்னு சொன்னா நம்ம தாய்ப்பால் கொடுக்கல வந்து பிள்ளை அணைச்சி அப்படிதான் கொடுப்போம் ஏன்னா அப்ப அதுல வந்து அந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையிலான அந்த போன் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் வந்து விருத்தியா பிள்ளைக்கு வந்து பாதுகாப்பா உணரக்கூடிய வந்து தருணம் ஏற்படும் உங்களோட வந்து சீரா வேலை செய்யும் இதை வந்து நம்ம அறிந்து கொள்ளணும் இப்ப நிறைய பேர் என்னன்னு சொல்லி சொன்னா ஆறு மாசத்துக்கு ஆறு மாசம் வரைக்கும் கட்டாயமான தாய்ப்பாலை தவிர வேற எந்த உணவுமே வந்து நம்ம நிறைய பேருக்கு நாம என்ன செய்யறோம் விதவிதமான பால்மா நான் என்ன அதெல்லாம் கொடுக்கவே கூட ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா பிள்ளைட அந்த சமயபாட்டு தொகுதி அந்த அளவுக்கு ஆறு மாசத்துக்குள்ள விருத்தி அடைஞ்சிருக்காங்க அது வந்து நல்லபடியா விருத்தி அடையணும்னு சொல்லி சொன்னா நீங்க வேற எதுவும் கொடுத்தீங்கன்னு சொன்னா அது கொலப்சா என்ன செய்யணும்னா வயிற்று போகும் வாந்தி அந்த மாதிரி வரும் ஆறு மாசத்துல நமக்கு வேற ஒன்றுமே கொடுக்க கூட உணவு என்னத்தை கொடுக்கணும் தாய்ப்பால் மட்டும்தான் நம்ம கொடுக்க வேண்டியது கட்டாயம் அதுக்கு பிறகு மேலும் மெல்ல நாம வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் ஆனா அந்த தாய்ப்பால் நம்ம விட கூட ஆறு மாசத்துக்கு பிரதானமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும் அதுல இருந்து நம்ம ஒரு ரெண்டு வருடம் இல்லாட்டி அதுக்கு மேலான வருடமும் தாய்ப்பால் கொடுக்கலாம் ஆனா முதல் ஆறு மாதம் கட்டாயமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணும்ன்றது பிரதானம் நம்மடாக்கா சில வேலை வேலைக்கு போற மாதிரி அம்மா இருப்பாங்க சில வேலை அந்த பப்ளிக் பிளேஸ்ல பிள்ளைக்குள்ளாருன்னா அப்படி கொடுக்குற அந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் வரும் ஒரே ஒரே பிள்ளைக்கு ரெண்டு மணி எவ்வளவுக்கு ஒருக்கா ரெண்டு மணி எவ்வளவுக்கு ஒருக்கா கொடுக்கணுமே அதுல ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அதெல்லாம் வந்து தவிர்க்கு ஆனா அதை பத்தியெல்லாம் நம்ம யோசிக்காம பிள்ளைய பத்தி யோசிச்சோம்னு சொல்லி சொன்னா நம்ம மேக்சிமம் வந்து இந்த எஃஸ் வந்து இருக்கலாம் அதை தாண்டி நம்ம அந்த ட்ரெஸ் கோட்ஸ் என்ன மாதிரி உடா நீரு ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை வருது ஆனா அதை பத்தி எல்லாம் பயப்படுத்தவில்லை இப்ப வந்து பாலூட்டும் தாய்மார்க்க வேண்டி பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட வெளியாட மட்டும் இல்லாமல் உள்ளாடைகளும் வந்து அவைலபிளா இருக்கு எல்லா இடத்துலயும் இருக்கு நீங்க போய் விசாரிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் அதால வந்து உங்களுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும் நீங்க பப்ளிக் பிளேஸ்லேயும் வந்து ஈஸியா வந்து பிள்ளைகளுக்கு எந்த விதமான சங்கடமும் இல்லாம ஒருவருக்கும் மறைமுக மாத பிள்ளைகளுக்கு வந்து பால் ஊற்ற வசதிகள் ஏற்படுத்தின உடைகளும் வந்து இப்ப அவைலபிளா இருக்குன்றது உங்களுக்கு தெரியும் அதை தாண்டி இந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்க இப்ப அந்த தாய்ப்பால் ஊற்றுறது மூலமா அந்த பிள்ளைங்களை ஹீமோக்ளோபின் அளவு கூடும் அதோட நீங்க பிரெக்னட்க்கு முதல்ல என்ன செஞ்சிருப்பீங்க பிரெக்னண்டா இருக்கிற டைம்ல பிள்ளை குறைக்கிறதுக்கு முதல் அயன் டேப்லெட் கல்சியம் எல்லாம் எடுத்திருப்பீங்க அதை நீங்க பிள்ளைக்கு பிறந்து ஆறு மாசமும் வந்து எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அது இன்னும் நல்ல பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து ஹீமோக்ளோபினோ கல்சியமோ வந்து குறைய வாய்ப்பு இல்லை அதை தாண்டி முதல் ஆறு மாசத்துக்குள்ள அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறையும்ண்டா சைர் தசம் மூணு மில்லியில வந்து சிண்டோவிச் சொல்ற ஒரு டிராப்ஸ் இருக்கு அதை நாம குடுக்கலாம் பிள்ளைகளுக்கு இப்ப பால் சுரக்கறத பத்தி ஒரு பிரச்சனை இருக்கு பால் சுரக்கிறதுல நம்ம நாக்கள் என்ன சொல்ற சுறா கருவாடு சாப்பிடுறோம் அப்படி மிளகானம் அது மட்டுமன்றது இல்ல எல்லா விதமான மீன்களும் வந்து பால் சுரப்ப வந்து கூட்டும் நல்ல மரக்கறிகள் நம்ம நாக்கள் மரக்கறிகள் சாப்பிடுறாங்களா மரக்கறிகள் சாப்பிடுறது சரியான குறைவு மரக்கறிகள் வந்து நல்ல வடிவா கூட்டும் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம நிறைய மரக்கறிகள் அடிங்க நிறைய மரக்கறிகள் அடுங்க நல்ல வடிவ மீன்கள் சாப்பிடுங்க நல்ல கல்சியம் இருக்கிற உணவுகள் சாப்பிடுங்க அதோட வந்து இந்த ஆறு மாசத்துல நீங்க பிள்ளைகளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா தண்ணி கொடுக்கணும்ன்ற அவசியமும் இல்லை ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட தாய்ப்பால்ல அந்த போசனை அது மட்டும் இல்லாம அந்த நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் இல்லாம போதிய அளவும் நீரும் வந்து அதுல சுரக்குது அதால நீங்க பயப்பட வைக்கிறவங்கள அதோட சைக்காலஜி ரீதியா கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப பால் சுரக்குறத வந்து நாம வந்து அந்த சாப்பாட்டால மட்டும் இல்ல நம்ம பிள்ளைய பத்தி நினைச்சாலே வந்து அந்த பால் சுரப்பு வந்து அதிகரிக்கும் என்றதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இப்ப இந்த மிஸ்ஸாக்கள் வந்து இந்த பால் ஊட்டுற முறை எப்படி எந்த விதமான பொசிஷன்ல வச்சு பிள்ளைக்கு கொடுக்கணும் எப்படி பிள்ளை அரவணை அரவணைக்கணும் ரெண்டு நாம பால் குடும்பங்கள வந்து ஒரு பக்கம் மட்டுமே பிள்ளைக்கு ஒரு மார்பத்தை மட்டுமே பயன்படுத்தி கொடுக்க கூடாது ரெண்டையும் மாறி மாறி வந்து பயன்படுத்தணும் பயன்படுத்திதான் ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அதை வந்து அதை பத்திய விளக்கங்கள் பிள்ளைட வாய் வந்து முழுமையா வந்து மார்பகத்துல இருக்கான்னு சொல்லி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து மிஸ்ஸாக்கள் இப்ப உங்களுக்கு சொல்லி தருவாங்க உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட்டுகள் சந்தேகங்கள் இருந்தா சொல்லி கேட்கலாம் இப்ப இருக்குதா ஏதாவது டவுட்டுகள் அப்படி ஒண்ணும் இல்லையா சொன்னதெல்லாம் விளங்கிச்சா உங்களுக்கு இப்ப இது உங்களுக்கு சொன்னா இப்ப நீங்க ஒரு பத்து பேருக்கு சொல்லணும் ஏன்னா இப்ப நம்மட அம்மா மாறு அம்மா மாறுற காலத்துல எல்லாம் இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல குறைவு அவங்களுக்கே தெரியும் எல்லாம் ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல வந்து நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கணும் இது உண்மையா கவலைப்பட வேண்டிய விஷயம் தானே நமக்கு உமா இல்லையா நம்ம பிள்ளைக்கு வந்து வருத்தம் வராது பிள்ளையோட மூல வளர்ச்சி மன வளர்ச்சி எல்லாத்துக்குமே வந்து இது வந்து கட்டாயமான ஒரு பிரதானமாக்கப்பட்ட விஷயம் இப்ப உங்களுக்கு ஒரு இப்ப பத்து பேருக்கு சொன்னா இது ஒரு நூறு பேருக்கு போய் நம்பிக்கை எல்லாம் இது உங்கள்ட்ட கதைக்கிறேன் அந்த இப்ப மிஸ்ஸாக்கள் வந்து உங்களுக்கு வந்து அது எப்படி எப்படி என்ன பொசிஷன்ல கொடுக்குற என்ன மாதிரினு சொல்ற விளக்கங்களை வந்து இப்ப சொல்லி காட்டுவாங்க தேங்க்யூ